சாணக்கிய நீதி என்ற நூலில் சாணக்கியர் வெற்றியை பற்றி ஒரு ஏழு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த ஏழு விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தால் வெற்றி உங்களுக்கு தன்னால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஏழு விஷயத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். முதலாவது என்னவென்று பார்ப்போம் வாங்க. தன்னம்பிக்கை. நம்ம மற்றவர்களை நம்புவதை விட நம்மை நாம் ரொம்ப நம்பணும். இதன் மூலம் நம் வாழ்க்கை ஒரு நிறைவான லைஃபை நோக்கி போகும்னு சொல்கிறாரு. இரண்டாவது அவர் சொல்வது என்னவென்றால், கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கணும். கல்வி என்பதுதான் வெற்றியோட ஒரு திறவுகோல் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. மூன்றாவது அவர் சொல்வது என்னவென்றால், பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு பலனையும் சிந்திக்காமல் கடினமாக உழைப்பை நீ போட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னா, கொஞ்சம் பொறுத்த அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னும் சாணக்கியர் சொல்கிறாரு. நான்காவது என்னன்னா, இணக்கமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மாற்றத்துக்கு ஏற்றவாறு இருக்கணும். அவன் என்ன யோசிக்கிறான், அவன்கிட்ட நம்ம எப்படி அனுசரித்து போகணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம இணக்கமாக இருக்க கற்றுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. குறிப்பாக இதை நெகிழ்த்தன்மையினும், நெகிழ்த்தன்மை எப்படி என்பது ஒரு மூங்கில் மரம் வந்து எப்படி வளைந்து கொடுத்து நெகிழ்ச்சியாக இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும் என்கிறதையும் இவர் இணக்கமாக இருக்கிறதுக்கு சொல்கிறாரு. ஐந்தாவதாக என்னன்னு பார்ப்போம் வாங்க. சுய ஒழுக்கம். ஒவ்வொரும் தன் எண்ணத்தையும் வார்த்தையையும் தன்னுடைய செயல்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சுய ஒழுக்கம். நம்மளை நாம் முதல்ல கட்டுப்படுத்தினால்தான் உலகம் நம்ம கட்டுப்படுத்த முடியும் அப்படி என்ற இந்த வார்த்தையை வச்சு சுய ஒழுக்கம் என்ற தலைப்புக்கு கீழே நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய சுய ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னும் இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தேடி வரும்னு சொல்கிறாரு. ஆறாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஞானத்தை தேடுறது. ஞானம்னா என்ன, கல்வினா என்னன்னு குழம்பிடக்கூடாது. ஞானம் வேறு, கல்வி வேறு. ஞானமே வெற்றிக்கு திறவுகோல் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அவர் ஞானம் அப்படின்றத என்னன்னு சொல்கிறாருன்னா, ஒரு சிறந்த புரிதலை தெரிஞ்சிக்கணும், முழுமையான அறிவை தேடணும், புரிதலுக்கான முழுமையான அறிவை தேடணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ வந்து ஒரு டீச்சர் கூட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சிக்கணும். அப்படின்னா நமக்கு ஞானம் வேணும்.
அவர் வந்து ஒரு புரியாத வார்த்தையை பற்றி பேசுகின்றார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்னு சொல்கிறாருன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்னா யாருன்னு யோசிக்காமல் அதை பற்றி புரிதல் வந்து நமக்கு இருக்கணும். இருக்கக்கூடிய ஞானத்தை தேடணும், தேடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றாரு. லைஃப் ஃபுல்லாக தேடணும். ஒரு டாக்டர் கிட்ட பேசும்போது ஒரு புதுமையான வியாதியை பற்றி பேசுகின்றார் அப்படின்னா, ஓ அது ஒரு வியாதி, அது எப்படி இருக்கும், அது ஒரு மலேரியா அப்படின்னு சொன்னார்னா மலேரியானா என்ன, அதுக்கான அறிகுறி என்னவென்று மாதிரி ஞானத்தை தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கணும் இருக்கணும் என்று சொல்கிறாரு. இதன் மூலம் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஏழாவதாக என்ன சொல்கிறாருன்னா, தாராளமான மனப்பான்மை. தாராளமான மனப்பான்மையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. பிறருக்கு உதவி செய்தல் அப்படின்னா பிறருக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு தாராளமாக உதவி செய்ய வேண்டும். இதன் மூலம் இந்த உலகம் உங்களுக்கு திருப்பி அவ்வளோ கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை அவர் குறியிட்டு சொல்கிறாரு. நீங்கள் கொடுக்கறதன் மூலயமா உங்களுக்கும் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்பி இந் இதை வந்து தாராளமான மனப்பான்மையோடு இருக்க வேணும் அப்படின்னு குறியிட்டு சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு சாணக்கியர்.